நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை அப்பம். அதுக்கு ஒரு பெஸ்ட்டான காம்பினேஷன் கத்திரிக்காய் சொதி. ஸோ இந்த ரெண்டு ஐட்டமுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எடுத்துக்கிறதே கிடையாது. கத்திரிக்காயில் என்ன பண்ணாலுமே கொஞ்சம் போரிங்கு, இன்ட்ரெஸ்டடாக சாப்பிட மாட்டாங்க. முருங்கைக்கீரையும் அப்படி தான், நம்ம பொரியல் பண்ணி கொடுத்துருக்கோம், அப்படி இல்லைன்னா கடையல் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வச்சு நம்ம ஒரு அப்பமாக ரெடி பண்ணி கொடுக்கும்போது டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். முருங்கைக்கீரை அவாய்ட் பண்ணுறவங்க கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிடு சாப்பிடுவாங்க. அண்டு முருங்கைக்கீரையில் நிறைய அயன் இருக்குது. ஸோ அதை நம்ம தவிர்க்காமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கும் நல்லது. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள் தேவையானதுன்னு பார்த்தோம். ஊற வச்ச புழுங்கல் அரிசி ஒரு கப், ஊற வச்ச கடலைப்பருப்பு அரை கப், சீரகம் ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், தனியா ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகா மூணு, பூண்டு பத்து பல், வெங்காயம் ரெண்டு, முருங்கைக்கீரை ஒரு கப், எண்ணெய் தேவையான அளவு, புளி ஒரு நெல்லிக்காய் அளவு, காஞ்ச மிளகாய் நாலு, இஞ்சி ஒரு துண்டு, கத்தரிக்காய் நாலு. அதாவது நம்ம கத்திரிக்காய் சொதியில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கணும். உப்பு தேவையான அளவு. ஸோ இப்போ வந்து நம்ம முருங்கைக்கீரையை வச்சு ஒரு அப்பம் ரெடி பண்ண போகிறோம். அந்த அப்பம் என்ன பேசிக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரை ஃப்ளாரில் செய்ய போகிறதில்ல, அரிசியை நல்லா ஊற வச்சு அதை அரைச்சி தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் என்ன ரைஸ் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி வந்து குண்டூர் அரிசின்னு சொல்லுவாங்க, நீங்கள் கடையில் கேட்டாவே தெரியும். ரைஸ் நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கும், பாலிஷ் பண்ணாத அரிசியாக இருக்கணும். நம்ம மோஸ்ட்லி இப்போ கடையில் வாங்குறது பாலிஷ் பண்ண ரைஸு. இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பாலிஷ் பண்ணாத அரிசியில் நீங்கள் செய்யும்போது நீங்கள் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக செய்கிறீங்க, புதுசாக நீங்கள் சமையல் செய்கிறீங்கன்னா கூட ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி குண்டூர் அரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இன்கேஸ் அப்படி இல்லை வீட்டில் ரேஷன் அரிசி இருந்தாலும் அதுலேயும் செய்யலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா ரேஷன் அரிசியும் வந்து நமக்கு பாலிஷ் பண்ணாமல் தான் வருது. ஸோ பாலிஷ் பண்ணாத ரைஸில் நீங்கள் பண்ணும்போது அப்பம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப மொறுமொறுன்னு வரும், ஈஸியாக உங்களுக்கு வந்து பெரட்டுறதுக்கு அந்த மாதிரி பக்குவமும் கரெக்டாக வரும். இது மோஸ்ட்லி நார்மல் புழுங்கல் அரிசியை விட ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும், ஏன்னா பாலிஷ் பண்ணலை. ஸோ நம்ம நார்மல் ரைஸை ஒரு half an hour one hour ஊற வைக்கிறோன்னா இதை நீங்கள் தாராளமாக ஒரு ரெண்டு மணி நேரம் அளவுக்கு கூட ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினா தான் உங்களுக்கு மாவு அப்பமும் சாஃப்டாக வரும். ஸோ ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க.
இந்த பாருங்கள், நான் ஊற வச்சதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு. நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் கையில் நசுக்குனாலே உங்களுக்கு நசுக்கணும், அரிசி அப்படியே ரெண்டாக உடையணும். இந்த பாருங்கள், இப்படி உடையணும். நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி ஊறின அரிசியை எடுத்துக்குவோம். நல்லா ஊற வச்ச அரிசியை அரைக்க போகிறோம். மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க. கொஞ்சம் இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் நிறையா தண்ணி இருக்கக்கூடாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி இதை நீங்கள் பண்ணும்போது கீரை முருங்கைக்கீரையில் பண்ணீங்கன்ற மாதிரியே இருக்காது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு நீங்கள் ஒரு கப் எடுத்திங்கன்னா சரியாக அதுக்கு பாதி அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு மிளகா அளவுக்கு எடுத்திருக்கேன். காரம் நிறையா வேணும்னா இன்னும் ரெண்டு சேர்த்து போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம பருப்பு போடுறதுனால கொஞ்சம் டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் பூண்டு ஒரு மூணு பல் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது கூடவே வந்து நம்ம முருங்கைக்கீரை சேர்க்க போகிறோம். இது வந்து நல்லா கொஞ்சம் குச்சியாக இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் முன்னாடியே வந்து நல்லா கழுவி ஒரு துணியில் போட்டு எடுத்து வச்சிங்கன்னா இப்படி ஈரம் இல்லாமல் இருக்கும். அந்தளவுக்கு எடுத்து நல்லா கீரை வந்து உங்களுக்கு அளவு போடணுன்றது இல்லை, நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு கப் அளவுக்குமே முழுசாக கீரை போட்டிருக்கேன். அரிசி, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு, கீரை சேர்த்துட்டோம். இது கூடவே நல்லா தோல் உரிச்ச இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம ட்ரையாக முதல்ல அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம இதை தட்டணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு முக்கால் பாகத்துக்கு தண்ணி இல்லாமையே அரைச்சிக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் கிளறி விடுங்க, அப்போ தான் அடியில் எல்லா அரிசியுமே சேர்ந்து நல்லா மசிஞ்சு வரும். பாருங்கள், நம்ம அரைக்க அரைக்க எவ்வளோ ட்ரை ஆகுது பாருங்கள். ஏன்னா நம்ம கீரை இது கூடயே போட்டிருக்கனால அடியில் ஒட்டிக்கும். இப்போ ரொம்ப ட்ரையாக இருக்குது. லைட்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நிறையா சேர்த்தக்கூடாது. அந்த மொத்தத்துக்கே ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன்.
நமக்கு இது கொஞ்சம் கொர கொரன்னு தான் வேணும், அதனால் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அரைச்சா போதும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருக்குது. இது கரெக்டான பதமாக இருக்கும். நல்லா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அரைச்சிருக்கோம் பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். தண்ணியும் இந்த அளவுக்கு தான் கரெக்டாக இருக்கணும். நம்ம தட்டுறதுக்கு நல்லா கரெக்டான பதமாக வரணும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா தட்ட முடியாது. இப்போ நம்ம மாவு அரைக்கும்போது உப்பு சேர்க்கலை, அதனால் கரெக்டாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் முதையே சேர்த்திங்கன்னா நம்ம கீரை போட்டிருக்கோம், நிறையா இருக்க மாதிரி நமக்கு தெரியும். அதனால் எப்போதுமே அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா தான் கரெக்டான அளவு தெரியும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஏன்னா உப்பு இப்போ தான் போட்டிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பொதுவாக முருங்கைக்கீரையில் நிறைய அயன் சத்து இருக்குது. இப்போ முருங்கைக்கீரையெல்லாம் நிறைய பேர் எடுத்துக்கிறதே கிடையாது. பொரியல் வைப்போம், பொரியல் மேக்ஸிமம் சாப்பிடவே மாட்டாங்க. அதுலேயும் முருங்கைக்கீரை பொரியல்னால் அவாய்ட் பண்ணுறாங்க நிறைய பேர். குழந்தைங்களுக்குலாம் சுத்தமாக சாப்பிட்றதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு தேவையான சத்தும் கிடச்சிரும், நமக்கும் ஒரு திருப்தி இருக்கும். நல்லா உப்பு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ நம்ம கத்திரிக்காய் சொதி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ட்ரையாக எதை ரோஸ்ட்டு பண்ணுறோமோ அதை மட்டும் ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். தனியா வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் முழு தனியாக வறுத்து சேர்க்கும்போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மசாலா நீங்கள் ரெடி பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்னென்ன பொருள் போடுறோமோ நான் ஃபைனலாக அதை சொல்கிறேன். நீங்கள் ரெடி பண்ணி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட பொரியல் கடையல் பண்ணும்போது போட்டிங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துருக்கோம். நம்ம ஆக்சுவலி ஆல்ரெடி வந்து முருங்கைக்கீரை அப்போ மாவு அரைச்சதுலேயும் காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு மிளகா சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக சீரகம். இதை ட்ரையாக ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. ஒரு மீடியமான ஃப்ளேம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சேர்க்காம நீங்கள் ரோஸ்ட்டு பண்ணும்போது நிறைய நாள் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரையாக நம்ம ரோஸ்ட்டு பண்ணும்போது அடுப்பில் நம்ம சுட்டு செய்கிறோம் இல்லையா, அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம ட்ரையாக ரோஸ்ட்டு பண்ணுறது.
இப்போ நம்ம இதை லோ ஃப்ளேமில் வச்சு தான் ரோஸ்ட் பண்ணுறோம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை நிறையா ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தனியாக போட்டிங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பத்து கிராம் அளவுக்கு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. மொத்தத்துக்குமே நீங்கள் சீரகம் போடுறதா இருந்தால் ஒரு ஒரு டீஸ்பூன் போடலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட்டு லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணும்போது கருகாது. கீரை பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல் அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா இந்த மசாலா யூஸ் பண்ணலாம். ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஆந்திரா ஸ்டைல் ரெசிபி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், அது நல்லா வறுப்படும் போது நல்ல ஸ்மெல் நமக்கு வரும். அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே தனியாக வறுக்கும்போது நல்ல ஸ்மெல் கிடைக்கும். ஓரளவுக்கு கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ண அதே கடாயிலேன்னு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது சொதின்றனால கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். பெரிய வெங்காயம் வந்து ஒரு மீடியமான சைஸ், நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ நீங்கள் பெருசாக கூட கட் பண்ணி வச்சு வதக்கிக்கலாம். இது கூடவே வெங்காயம் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும், ஃபுல்லாக வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி பச்சை கத்திரிக்காயிலேயே பிஞ்சாக வாங்கி நீங்கள் செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெரிய கத்திரிக்காய் போடும்போது விதை இருக்கும். அந்த காரணத்துக்காக தான் நான் சின்னதாக எடுத்திருக்கேன். கத்திரிக்காவுமே நம்ம எப்போ குக் பண்ண போகிறோமோ கரெக்டாக அப்போ நீங்கள் கட் பண்ணும்போது அந்த கருப்பு மாதிரி காய் கட் பண்ணி வச்சிட்டோம்னா கருப்பாயிடும், டேஸ்ட்டுமே கொஞ்சம் மாறிக்கும். ஸோ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காயில் எந்த டிஷ்ஷு பண்ணுறதா இருந்தாலுமே நீங்கள் எப்போ செய்கிறீங்களோ அப்போ நீங்கள் கட் பண்ணி போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காம்பை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்லா அந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி ஒரு பாதி அளவுக்கு தான் பாருங்கள். அந்த கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம இது கூடவே கத்திரிக்காயை சேர்த்துட்டோம். காம்பெல்லாம் ஃபுல்லாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்படி ஜஸ்ட்டு ரெண்டாக மட்டும் கட் பண்ணி போட்டுக்கலாம். கத்திரிக்காய் அளவெல்லாம் கிடையாது, நீங்கள் தாராளமாக கூட நிறையா சேர்த்துக்கலாம். இதுவுமே அப்படி தான், கத்திரிக்காயில் தான் நம்ம இந்த சொதி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியே தெரியாது.
அவ்வளோதான். இந்த எண்ணெயோட இந்த கத்திரிக்காயும் நல்லா வதங்கட்டும். ஜஸ்ட்டு உங்களுக்கு கலர் மாறினோன்னே எடுத்துருங்க. நம்ம போட்டோன்னே பாருங்கள், இந்த மேத்தோலெல்லாம் கலர் மாறிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் செய்யுங்க. நிறையா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது டக்குன்னு கருகிடும். நல்லா கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வதங்கினா போதும். ஆப்பம் அந்த மாதிரி ரெசிபிக்கும் சூப்பராக இருக்கும் இந்த சொதி. நம்ம கட் பண்ண கத்திரிக்காய் பாருங்கள், மேத்தோல் எல்லாமே கலர் மாறிடுச்சு. இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணி கூட அரைக்கலாம். பட் அது ரொம்ப ஆயிலாக இருக்குன்றனால நான் வதக்கிக்கிட்டேன். நீங்கள் கத்திரிக்காயை அப்படியே கட் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். முருங்கைக்கீரையில் பொதுவாக சூப்பெல்லாம் வச்சு குடிக்கலாம், யாரும் அந்த மாதிரி எடுத்துக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி அப்பமாக நீங்கள் பண்ணி சாப்பிடும்போது மழை காலத்தில் சளி பிடிக்காது, இருமல் இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கும். பாருங்கள், நல்லாவே இப்போ வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆறட்டும். நம்ம அதுக்கப்புறம் அதை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். நல்லா ஆற வச்சு போடுங்க, அப்போ தான் நல்லா அரைப்படும். இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம இதே ஜார்லேயே வந்து நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா இந்த கத்திரிக்காய் வெங்காயம், இதையும் அப்படியே நம்ம மாற்றிக்கலாம். வெங்காயமும் உங்களுக்கு இவ்வளோதான் இல்லை, நிறையா உங்களுக்கு குவான்டிட்டி நிறையா வேணும்னா வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதே அளவுக்கு கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் அரைக்கணும், ரொம்ப அரைச்சிடக்கூடாது.
ம் போதும், இது கரெக்டான பதம். இந்த பாருங்கள், ஒரு ஐம்பது சதவீதம் மட்டும் அரைச்சா போதுமாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்னென்னு பார்ப்போம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இதை நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சாலும் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச இந்த கத்திரிக்காய் வெங்காய பேஸ்ட்டை அது கூட சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கும் போது நிறையா இருந்தது, இப்போ பாருங்கள் அரைக்கவும் நல்லா கொஞ்சமாக போயிடுச்சு. நம்ம இது புளி சேர்த்து தான் பண்ணுறோம். நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு கூட செஞ்சு வெளியவே கூட வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற கட்டாயம் இல்லை. இந்த எண்ணெயில் நல்லா இது கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் வதக்கியிருக்கோம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க புளி நல்லா ஊறி இருக்குது. இந்த புளி கரைசலை அது கூட சேர்த்துக்குவோம். ஏன்னா நமக்கு முன்னாடியே கத்திரிக்காயும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. அதனால் இப்போ ரொம்ப நேரம் அது வதங்கணுன்ற அவசியம் இல்லை. இது கூட இந்த புளி கரைசலை சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம ஏற்கனவே உப்பு சேர்க்கலை, ஸோ அதனால் இப்போ பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டே இருந்திங்கன்னா அடியில் பிடிக்காது. ஏன்னா நம்ம கத்திரிக்காயை வந்து அரைச்சி சேர்த்துருக்கோம், டக்குன்னு உங்களுக்கு கீழே பிடிச்சிக்கும். அதனால் கிளறிட்டே இருங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த புளியோட பச்சை வாசனை போகட்டும். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற்றின புளி தண்ணியெலாம் நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். முதல் நல்லா தண்ணியாக இருந்துச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். அந்த புளியோட பச்சை வாசனை போனால் போதும்.
இப்போ இது கூட நம்ம ஃபைனலாக என்ன சேர்க்க போகிறோன்னா, இந்த பச்சை மிளகா வதக்காமல் ட்ரையாக அப்படியே போடணும். ஸோ நீங்கள் முன்னாடியே போட்டிங்கன்னா எண்ணெயில் வதங்கிரும். பச்சை மிளகாயை டேரெக்டாக இறக்க போகிறப்ப போடும்போது அதனுடைய ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம அதில் காரப்பொடி எதுவுமே சேர்க்கலை. ஃப்ளேவருக்கும் காரத்துக்குமே இந்த பச்சை மிளகா மட்டும்தான். இறக்க போகிறப்ப இந்த மாதிரி நாலாக கீறி போட்டுருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நம்ம அப்படியே கூட நல்லா எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அப்படியே ஒரே மிளகாயை அப்படியே ரெண்டு ஒரே இது கட் பண்ணாமல் அதில் அப்படியே மொத்தமாக போட்டிங்கன்னா பச்சை மிளகா விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இந்த புளி கத்திரிக்காய் கூட ஊறி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு கிளறு கிளறிக்கங்க. அந்த மசாலாலாம் பச்சை மிளகாவுக்குள்ளே இறங்கிக்கட்டும். பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொன்றையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து அந்த சொதிக்குள்ளே நல்லா இறங்கும். ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பச்சை மிளகா போட்டுட்டோம், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டோம். கருவேப்பிலையும் நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. இது எல்லாமே நம்ம எண்ணெயில் போட்டு தாளிப்போம். நான் அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. ஃபைனலாக இறக்க போகிறப்ப தான் போடணும். டேஸ்ட்டு உங்களுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம கடலைப்பருப்பு தனியாலாம் போட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணோம் இல்லையா, அதையும் நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுதான் நமக்கு அந்த கோட்டிங்கும் டேஸ்ட்டும் கொடுக்கும். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. ஒன் பை ஒன் நம்ம டைம் எதுவுமே எடுத்துக்கல. ஒன்று போட ஆரம்பிச்சோன்னா அடுத்தடுத்து போட்டுட்டோம். ஏன்னா ரொம்ப குக் பண்ணக்கூடாது இது போடுறப்ப. ஃபைனலாக வெல்லம் கொஞ்சமாக சேர்க்குறோம். நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி போடுங்க. நம்ம கடையில் வாங்கும்போதே கொஞ்சம் மண் இல்லாத வெல்லம் கொடுங்கன்னு கேட்டால், பாவு வெல்லமாக கேட்டிங்கன்னா கொஞ்சம் டஸ்ட்டு இருக்காது. ஏன்னா இந்த மாதிரி ரெசிபிக்கு நம்ம வெல்லம் இப்படி தான் போடணும். நல்லா இப்படி கத்தியை வச்சு ஷார்ப் பண்ணி தூளாக போட்டிங்கன்னா கரைஞ்சிரும். ஒரு அஞ்சு கத்திரிக்காய் அளவுக்கு, ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுக்கிறீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் போட்டு செய்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, நல்லா சுண்டிருச்சு. இந்த வெல்லம் மட்டும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டிக்கங்க. இப்போ நம்மளுடைய கத்திரிக்காய் சொதி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை எடுத்து வச்சுட்டு இப்போ அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் நம்ம டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதனால் ஆயில் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. அப்போ தான் அப்பம் உங்களுக்கு கரெக்டாக வரும். சூடாகட்டும், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நம்ம இந்த அப்பத்தை கையில் ரெடி பண்ண போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஈரமாவாக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு காட்டன் துணி வந்து ஒயிட் துணியாக எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாத நல்லா காஞ்ச துணியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டீல் பிளேட் வச்சு திருப்பி வச்சுக்கலாம். இதை நம்ம திரட்டவும் முடியாது. நல்லா ஒரு ஈர துணியில் நீங்கள் ட்ரையான ஒரு வெள்ளை துணியில் செய்யும்போது சப்போஸ் இதில் கொஞ்சம் அரைக்கும்போது நமக்கு தண்ணியே நிறையா ஆகிட்டாலும் இந்த துணி உங்களுக்கு இழுத்துக்கும். நமக்கு என்ன சைஸுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதுவுமே கொஞ்சம் நல்லா ஈரமாக தான் இருக்குது. போட்டு இந்த மாதிரி தட்டிக்கலாம். அதனால தான் நீங்கள் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு இதை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ரொம்ப லேசாக தட்டக்கூடாது, கொஞ்சம் தின்னாக இருக்கணும். நீங்கள் இதை ட்ரையாக அரிசி மாவில் பண்ணிங்கன்னா சாப்பிடும்போது ரொம்ப கடுக்கு முடுக்குன்னு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நீங்கள் இதை ஊற வச்சு அரைச்சி செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். முறுமுறுப்பும் நல்லா நிறையா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம இதை போட போகிறோம்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் உடனே வந்து மேலே எலும்பி வந்துடும். இப்போ இதை அப்படியே எடுத்திங்கன்னா அழகாக ஈரமும் அடியில் பதிஞ்சிருச்சு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ நம்ம போட்டது கொஞ்சம் மேலே எந்திரிச்சு வருது பாருங்கள். மேலே வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது போட ஆரம்பிக்கலாம். முதையே போட்டுறாதீங்க, ஒன்றோடு ஒன்று ஒட்டிரும். ஸோ மேலே கொஞ்சம் எழுந்து வந்தோடனே ரெண்டாவதை போடுங்க. நீங்கள் அரிசி மட்டும் நல்லா ஊற வச்சு பண்ணிங்கன்னா பயமே வேண்டாம், உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு இதை நல்லா வந்துச்சு பாருங்கள். எண்ணெயை கொஞ்சம் நல்லா இப்படி எடுத்து விடுங்க. நல்லா மேலே பாருங்கள், அப்போ மாதிரி நல்லா எண்ணெயை இப்படி ஊற்ற ஊற்ற புஸ்ஸுன்னு வரும் உங்களுக்கு. இப்போ இதை லைட்டாக திருப்பி போட்டுருங்க. அவ்வளோதான். ஒன்று மேலே எலும்பி வந்தோன்னே நீங்கள் போட்டிங்கன்னா பயமே தேவையில்லை, ஒட்டாது உங்களுக்கு. இப்போ நம்ம ரெண்டாவதை போட்டதை திருப்பி போட்டுருவோம். கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. நம்ம உள்ளே போட்டு மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிரிப்ஸியாக வரும். பாருங்கள், நம்ம லாஸ்ட்டாக போட்டது நல்லா எழுந்திரிச்சு மேலே வரணும். அப்போ நீங்கள் இந்த எண்ணெயை கொஞ்சம் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே இருங்க. மேலே கொஞ்சம் உப்பி வரும் உங்களுக்கு.
ஃபஸ்ட்டு போட்டதெல்லாம் கொஞ்சம் திருப்பி திருப்பி விடுங்க, ரெண்டு பக்கமும் நல்லா மாறுது. கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகி வருது. இதில் நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துருக்கோனே தெரியாது, சாப்பிட்டு பார்த்தா கூட உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் கூட வராது. ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்லேயே கீரை பிடிக்கல அப்படிங்கிறவங்கள்ட்ட நீங்கள் கீரை சேர்த்துருக்கோனே சொல்லாதீங்க. கலருமே நமக்கு வந்து நார்மல் அப்பம் கலரில் தான் வரும். ஸ்டார்டிங்கில் தான் கொஞ்சம் க்ரீன் கலரில் இருக்கும். இந்த எண்ணெயை மட்டும் நீங்கள் ஊற்ற ஊற்ற நல்லா மொறு மொறுன்னு வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு போட்டது ரெண்டு பக்கமுமே கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எது போட்டோமோ அது நல்லா எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுத்துக்கலாம். உடஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயமே வேண்டாம். புதுசாக சமைக்கிறவங்க கூட ஈஸியாக நீங்கள் தைரியமாக செய்யலாம். மாவு மட்டும் கரெக்டான பதமாக ரெடி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். அதே மாதிரி எண்ணெயும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல்லாக காஞ்சிருக்கணும், நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போ போட்டிங்கன்னா தான் உடையாமல் அடியில் பிடிக்காமல் ஒட்டாமல் அப்படியே வந்துடும். நல்லா எண்ணெயை சுத்தமாக வடித்து எடுத்துருங்க. இப்போ நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான டிஃப்ரெண்ட்டான முருங்கைக்கீரை அப்பமும் அதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனான கத்திரிக்காய் சொதியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஆரோக்கியமான உணவாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் இதை பிச்சு சட்னி மாதிரி தொட்டும் சாப்பிடலாம். இன்கேஸ் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படிங்கும்போது நம்ம பானிபூரி ஸ்டைலில் கூட நீங்கள் இந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு அப்படியும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு அப்படி கொடுத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.